அனைவருக்கும் வணக்கம். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது அப்படின்னு சொல்வாங்க. ஆனால் அந்த சொர்க்கத்தையவே இங்கே கொண்டு வந்திருக்கிற ஒரு விஷயமாக தான் அம்பானி அவங்களுடைய வீட்டு திருமணம் பார்க்கப்படுது. அந்த வகையில் அம்பானி மகனின் திருமண அழைப்புதல் இப்போது கவனத்தை ஈர்த்து வருது. வரும் ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்று முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் நடைபெற இருக்கு. இந்த திருமணத்தின் அழைப்புதல் தற்போது சமூக வலைதளங்களில் பேசு பொருளாகி இருக்கு. அதற்கு காரணம் அதனுடைய தனித்துவ வடிவமைப்பு. கடந்த மார்ச் மாதம் குஜராத் மாநிலம் ஜாம்நகர்ல வெகு விமர்சையா இந்தியாவின் முன்னணி தொழிலதிபரான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி மற்றும் என்கோர் ஹெல்த் கேர் நிறுவனத்தோட தலைமை செயலதிகாரி வீரன் மெர்ச்சன்ட்டின் மகள் ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோரது திருமணத்திற்கு முந்தைய வரவேற்பு விழா நிகழ்வு மூன்று நாட்கள் கோலாகலமாக நடந்தது. இதில் இந்தியா மற்றும் உலக நாடுகளை சேர்ந்த பல்வேறு துறைகளை சேர்ந்த பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. இதில் கௌதம் அதானி, ரஜினிகாந்த், தோனி, ஷாருக் கான் உள்ளிட்ட பிரபலங்கள் பல. இந்த சூழல்ல வரும் ஜூலை பன்னெண்டாம் தேதி நடைபெற இருக்கிற அவங்களுடைய திருமண விழாவை முன்னிட்டு இன்விடேஷன் அழைப்புதல் விநியோகம் செய்யப்பட்டு வருது. அந்த இன்விடேஷனை வாங்கிக்கிட்ட ஒருத்தங்க அந்த வடிவமைப்பை பார்த்து அசந்து போற மாதிரி இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதோட அதை சமூக வலைதளத்திலையும் வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பெரிய மற்றும் அழகான ஆரஞ்சு நிற பெட்டி ஒன்றுக்குள்ள வைத்து அந்த அழை அந்த அழைப்பிதழ் வழங்கப்பட்டிருக்கு. அதன் மீது பகவான் விஷ்ணு, அவரது நெஞ்சில லக்ஷ்மி தேவியும் இருக்காங்க. அந்த ஆரஞ்சு நிற பெட்டியை திறந்தா விஷ்ணு மந்திரம் கேக்குது. அந்த அழைப்பிதழ் தங்க நிறத்திலான புத்தகம் போல இருக்கு. அதுக்குள்ள பல்வேறு தெய்வங்களின் படங்களும் காணப்படுது. இதுல முக்கியமான சிறப்பு அம்சமே என்ன அப்படின்னா கைப்பட எழுதப்பட்ட திருமண விழா குறிப்பு தான். மேலும் இதனோடு மேலும் இதோட காஷ்மீர் கைத்தறி பஷ்மினா சால்வையும் இடம்பெற்றிருக்கு. மொத்தத்தில் இந்த அழைப்புதல் கலை மற்றும் கலாச்சாரத்தின் பிரதிபலிப்பாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த வீடியோவை வெளியிட்டவங்க பகிர்ந்திருக்காங்க. ஓகே, இவங்களுடைய திருமணம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நான் கிளம்புறேன். நன்றி, வணக்கம்.